தமிழக அரசு இலவச மடிக்கணினி வழங்கும் விழாவிற்கு நமது அழைப்பினை ஏற்று வர முடியாத சூழ்நிலையிலும் நமது ஒன்றிய செயலாளர் சக்கரவர்த்தி அவர்களை பணிந்து இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு கட்டளையிட்ட நமது எம்பி அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர் மிஸ்டர் சக்கரவர்த்தி சார் அவர்களுக்கும், எக்ஸ் பிரசிடென்ட் பழனிசாமி சார் அவர்களுக்கும், ஏனைய கட்சி பிரமுகர்களுக்கும், நமது கல்லூரியை வழிநடத்தி செல்கின்ற கல்லூரி சேர்மன் மிஸ்டர் ஐயாவு சார் அவர்களுக்கும், இந்த கல்லூரியை சிறப்பாக செயல்பட வைக்கின்ற நமது செயலர் Ganesan sir அவர்களுக்கும், கல்லூரியுடைய முதல்வர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், நமது மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் வணக்கத்தை.
M Sangeetha Savithra, maths department. TSR Bharathi, R Malaysia, BCom department. M Sathya.
அதில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மகேஷ் அவர்களையும் இந்த நல்ல நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று விழாவை தொடங்குகின்றேன். கல்லூரி மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் விழா இந்த ஆண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. முதலில் மூன்றாம் ஆண்டு முடிக்கும் மாணவிகளுக்கு வழங்குவதாக இருந்த தமிழக அரசு தற்போது இரண்டாம் ஆண்டு படிக்கின்ற மாணவிகளுக்கும் வழங்குவதாக நமது கல்லூரியுடைய லிஸ்டை கேட்டிருக்கிறார்கள். விரைவில் இரண்டாம் ஆண்டு மாணவிகளுக்கும் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறோம். இன்று 173 மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினி வழங்குகிறது. இதில் விடுபட்ட 14 பேருக்கு மீண்டும் வழங்குவதற்கு நாம் ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த மடிக்கணினி உங்களுக்கு வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக அமையும். இதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக முதல்வர் அவர்கள் என்ன திட்டத்தை வகுத்துள்ளார், என்ன சிறப்பை செய்துள்ளார், என்ன செய்ய போகிறார் என்பதெல்லாம் அந்த புக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் படித்து பாருங்கள். மடிக்கணினியை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மீண்டும் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக வளர்ச்சியின் முதுகெலும்பாக விளங்கும் எம் கல்லூரி மாணவிகளுக்கு சில நற்கருத்துக்களை வழங்குமாறு சிறப்பு விருந்தினரை அன்புடன் அழைக்கின்றேன்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கல்வித்துறைக்கு பல்வேறு சலுகைகளை அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கல்லூரி மாணவிகள் அனைவருக்கும் அது தெரிந்திருக்கக்கூடிய ஒரு சமாச்சாரம் தான். அது ஒன்றும் புதுசு கிடையாது. இன்னைக்கு வந்து இந்த இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்து அனைத்து கல்லூரிகளுக்கும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் அண்ணார் SRS அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் மடிக்கணினி வழங்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தார். அவர் ஒரு சில காரணத்தினால் வர முடியாத நிலையில் என்னை இங்கே அனுப்பி வைத்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு அறிவுரை வழங்கியிருக்கிறார். அவருடைய அறிவுறுத்தலின்படி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற சேர்மன் மரியாதைக்குரிய அண்ணார் ஐயா அவர்களே, அண்ணன் கணேசன் அவர்களே, பொருளாளர் அவர்களே, பள்ளி தாளாளர் அவர்கள், நிர்வாகி அவர்களே, எங்களோடு வருகை புரிந்திருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழனிசாமி அவர்களே, மகேஷ் அவர்களே, துணைத் தலைவர் இளையராஜா அவர்களே, வருகை தந்துள்ள கழக நிர்வாகிகளே, இருவாள் ஆசிரியர் பெரியோர்களே, மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மடிக்கணினி திட்டம் உங்கள் வாழ்வில் நீங்கள் முன்னேற உறுதுணையாக இருக்கும். இதை நல்ல நிலையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் நன்கு படித்து வருங்காலங்களில் நாட்டிற்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.